இன்னைக்கு கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் நினைவில் வர்றது திருவண்ணாமலையில் 2700 அடி உயர மலை உச்சியில் சிவபெருமானுக்கு ஏற்ற மகாதீபம் மட்டும்தான். அத்தகைய சிறப்புக்குரிய சிவபெருமானை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இவருடைய கோவில் வந்து முக்கியமான தலங்களில் ஒன்றான அக்னி தலமாக விளங்குது. மலையடிவாரத்தில் 24 ஏக்கர் பரப்பளவில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த கோவில் 6 பிரகாரங்களை கொண்டது, 9 கோபுரங்களை கொண்டது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் இருக்கிற ராஜகோபுரம் உயரம் 247 அடி, தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது மிகப்பெரிய கோபுரம், பல நிலைகளை கொண்டது. அண்ணாந்து பார்த்தாலே கழுத்து வலிக்கும். இந்த கோவிலில் வந்து 2 முக்கியமான தீர்த்தங்கள் இருக்குது. அதில் வந்து ஒன்று பிரம்ம தீர்த்தம், இன்னொன்று வந்து கங்கை தீர்த்தம். இந்த 2 தீர்த்தங்களுக்கும் தனித்தனி சிறப்பு உண்டு. இந்த கோவிலில் இன்னும் ஒரு முக்கியமான சிறப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டபம். இந்த மண்டபத்துக்கு பக்கத்தில் ரமண மகரிஷி பல காலம் தவ இருந்து வழிபட்ட பாதாள லிங்கமும் இங்கே தான் இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு வன்னி மரம் இருக்கும். அந்த மரத்தில் வந்து குழந்தை வரம் வேணுன்றவங்க தொட்டியில் கட்டிட்டு போனால் குழந்தை பாக்கியம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மரத்தில் ரொம்ப வருஷங்களாக பள்ளி ரூபத்தில் ஒரு சித்தர் அங்கேயே இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அந்த பள்ளி ரூபத்தில் இருக்கிற சித்தரையும் நான் கோடிட்டு காட்டியிருக்கிறேன். பெரிய நந்தி, சிறிய நந்தி அப்படின்னு 2 நந்திகளும் இந்த கோவிலில் மிக சிறப்பு வாய்ந்த நந்தி தேவர்கள். இந்த கோவிலில் வந்து நிறைய சித்தர்கள், முனிவர்கள், மகான்கள் வாழ்ந்து இறந்து சில பேர் வந்து ஜீவசமாதியாகவும் ஆயிருக்கிறாங்க. சில பேர் இன்னைக்கு வரைக்கும் உயிராகவே கோவிலை ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சித்தர்களில் ரொம்ப முக்கியமான 2 பேர் பார்த்தீங்கன்னா இடைக்காடரும் அடிமுடி சித்தரும் குறிப்பிடத்தக்கவர்கள். நினைத்தாலே முக்தி தரும் தலம் இந்த திருவண்ணாமலை அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, சிவனை நினைச்சாலே நம்ம எல்லாருக்கும் வந்து முக்தி கிடைக்கும் அப்படின்றது தான் வந்து ஐதீகம். இங்கே இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிற கிரிவல பாதை. இந்த பாதையில் அஷ்டலிங்கத்தையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு லிங்கத்துக்கும் தனி சிறப்பு உண்டு. இங்கே இருக்கிற அம்மனுக்கு பேர் வந்து உண்ணாமுலை அம்மாள். நினைச்சாலே முக்தி தரும் அப்படின்னு சொல்கிற ஒரு தலம். வாழ்க்கையில் கண்டிப்பாக சந்தர்ப்பம் கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் ஒரு முறையாவது இந்த சிவபெருமானின் கோவிலுக்கு போயிட்டு காலடி எடுத்து வச்சு சிவனை வணங்கிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். இது நம்ம Ohm Sairam சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.